நீ வந்து பாதுகாப்பாக வாழணும்னு நினச்சிப்பாரு, அப்போ கூட உனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அப்போ கூட உனக்கு அழிவு வரும், ஆபத்து வரும். பாதுகாப்பாக வாழணும்ப்பா அப்படின்ட்டு அப்படின்னு அப்படி இருக்கும்போது நீ பாதுகாப்பாக வாழணும்னு நினச்சா மட்டும் உனக்கு பாதுகாப்பு சுற்றி எந்த ஆபத்தும் உனக்கு வராமல் போயிருமா? பாதுகாப்பாக வாழணும்னு நினச்சா கூட உனக்கு அவ்வளோ ஆபத்து இருக்குது, அழிவுகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த லட்சணத்தில் நீ தெரிஞ்சே ஆபத்தை நோக்கி போகிறவர், தெரிஞ்சே அழிவுகளை நோக்கி போகிறவர். அழிவுகளை நோக்கி போகிறது தான் வீரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் புரிதல் என்னென்னா, அழிவுகளை நோக்கி நீ எப்படி போகிற, எவ்வளோ புத்திசாலியாக இருக்கிற. நான் அழிவை நோக்கி போவேன், ஆனால் எனக்கு வந்து நான் தப்பிச்சிருவேன். நான் வந்து பயங்கரமாக கார் ஓட்டுவேன், வேகமாக கார் ஓட்டுவேன், வேகமாக பைக் ரேஸில் போவேன், ஆனால் நான் தப்பிச்சிருவேன். வேகமாக போகிறது அழிவை நோக்கி போகிறது, ஆபத்துகளை எதிர்கொள்வது, ஆபத்துகளை ஆபத்துகளோடு மோது மோதுவது. ஆனால் நான் தப்பிச்சிருவேன். ஹெல்மெட் போட்டுப்பேன், பிரேக்கை பிடிச்சி எங்கே எங்கே கியரை போடணும், எங்கே ஸ்லோ பண்ணணும், எல்லாம் அந்த டெக்னிக் மூலமாக நான் அழிவை நோக்கி போனாலும் நான் தப்பிச்சிருவேன். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவேன், ஆனால் நான் போய் சாதனை படிச்சுட்டு பத்திரமா கீழே வந்துடுவேன். அழிவை நோக்கி போகிறேன், போயிட்டு பத்திரமா வந்துட்டேன். இதுதான் மனிதனுடைய அடிப்படையாக இருக்குது. ஒரு அணு உலைகளை உருவாக்குவது, அழிவுகளை உருவாக்குவது, அழிவுகளுக்கான ஒரு வாய்ப்புகளை சூழலை உருவாக்கி அதை எப்படி பாதுகாப்பாக அதை இயக்குவது அணு உலையை. இந்த மாதிரி தான் மனிதனுடைய இன்னைய அடிப்படை பகுதி. சரிப்பா, நீ வந்து அழிவை நோக்கி போய் பாதுகா அது அதில் வந்து நிறைய தோல்வி அடையுது. அழிவை நோக்கி போனால் கண்டிப்பாக ஆபத்துகள் அதிகமாக தான் இருக்கும். நீ பாதுகாப்பாக வாழணுன்னாலே உனக்கு ஆபத்து இருக்குது. நீ வாகனத்தில் போனால் தான் உனக்கு ஆக்சிடென்ட் நடக்குமா? ஏன் நடந்து போனால் நடக்காதா? நடந்து போனாலே ஆக்சிடென்ட் நடக்கும்போது நீ எதுக்குப்பா வாகனத்தில் போகிற? வேலியில் போகிற ஓனானே எதுக்கு வேட்டியில் இழுத்து விட்டுக்கிற? நடந்து போனாலே, மனிதர்கள் நடந்து போனாலே அவங்களுக்கு நிறைய ஆபத்து இருக்குது. இந்த லட்சணத்தில் எதுக்கு வாகனத்தில் போகிற? அப்போ நீ உன்னால் விபத்துகளை குறைக்க தான் முடியுமே தவிர விபத்துகளே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அப்படி இருக்கும்போது விபத்துகளை குறைக்கிறது தானே புத்திசாலித்தனம். எதுக்கு விபத்துகளை அதிகப்படுத்துகிற? பன்மடங்காக ஏன் அதிகப்படுத்துகிறாய்? அது வந்து எப்படி புத்திசாலித்தனமாக இருக்கும்? தெரிஞ்சே இது விபத்து என்று தெரிந்தே நீ ஒரு ஒரு வேலை செய்கிறிய, அழிவு என்று தெரிந்தே ஒரு வேலை செய்கிறிய, ஒரு நன்மை என்று செய்து தெரிந்து ஒரு வேலை செய்தாலே அதில் ஒரு ஆபத்து வருது எதிர்பாராத விதமாக. பாதுகாப்பு என்று தெரிந்து கூட இதில் ஆபத்து இல்லை, இந்த இடத்துல தான் நம்ம போகணும், இதில் அழிவு இல்லை, இந்த இடத்துல தான் போகணும்னு தெரிஞ்சால் கூட அதில் உனக்கு ஆபத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது தெரிந்தே ஆபத்துகளை நோக்கி நீ ஏன் செல்கிறாய்? அப்போ மனிதர்கள் தெரிந்தே அழிவுகளை நோக்கி செல்கிறான். அழிவை நோக்கி எப்படி போயிட்டு திரும்பி வரான் பாரு, அதுதான் இன்றைக்கி வீரமாக இருக்குது. ஒரு போரிடுறது போரிடுறது வந்து எப்படின்னா, நான் அழிவை நோக்கி போகிறேன், ஆபத்துகளை தேடி போகிறேன், பத்திரமா எப்படி திரும்பி வரேன் பாரு, இதுதான் இன்றைய வீரமாக இருக்குது, இன்றைய தைரியமாக இருக்குது, இன்றைய தைரியம். ஆமாம், அதனால் வந்து நீ தெரிந்தே நீ அழிவை நோக்கி போகாது, நீ தெ நீ வந்து நன்மையை நோக்கி போ, பாதுகாப்பை நோக்கி போ. அங்கே கூட உனக்கு எதிர்பாராத விதமாக நிறைய ஆபத்துகள் இருக்குது. அப்போ அதை சந்திக்கலாம். ஆபத்துகள் இல்லாத வாழ்க்கை, அழிவுகள் இல்லாத வாழ்க்கை, என்ன வாழ்க்கை அது? சுவாரஸ்யம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அழிவை நோக்கி போகிறான் சுவாரஸ்யத்துக்காக.
ஒரு அனுபவத்துக்காக அழிவை நோக்கி போகிறான். பாதுகாப்பாக வாழ்வதில், ஒரு இயற்கையோடு இணைந்து ஒரு குடிசையில் வாழ்வதில் என்ன இன்பம் இருக்கிறது, என்ன நன்மை இருக்கிறது, என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? அதனால என்ன பண்ணுறான், இந்த மாதிரி அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. வாகனத்தை ஓட்டுறது, நடந்து போகிறதுல என்னப்பா சுவாரஸ்யம் இருக்குது? நடந்து போய் பாரு, அதில் எவ்வளோ எவ்வளோ த்ரில் இருக்குன்னு பாரு, இதை விட அதிகமாக இருக்குது. நீ வாகனத்தில் போகிறத விட நீ நடந்து போனேன்னு வச்சுக்கோ, அதில் ஏகப்பட்ட அழிவுகள் இருக்குது, ஆபத்துகள் இருக்குது. எப்படின்னா, நீ ந நடந்து போ, வெறுங்காலோட போ. இந்த இயந்திர அறிவியல் உலகமே வேண்டாம், அந்த டெக்னாலஜியே வேண்டாம். நீ ஆபத்துகள், அழிவுகள், இதுதான் உனக்கு வந்து சுவாரஸ்யம், ஒரு ஒரு வீரத்திற்கான ஒரு சவால் அப்படின்னு நினச்சி நீ போகிறல்ல, ஓகே, நீ இது வேண்டாம், நீ நடந்து போ, உனக்கு அதில் வந்து ஆபத்துகளே இல்லையா, அழிவுகளே இல்லையா? நீ நடந்து போகும்போது செருப்பு இல்லாமல் நீ நடந்து போ, ஒரு வயல்வெளியில் நடந்து போ, ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது, பாம்புகள் இருக்குது, முள்ளு குத்திரும், கவனமாக நடக்கணும். இன்றைக்கி நீ ஷூ போட்டுக்கிட்டு ரோடு போட்டுக்கிட்டு தைரியமாக நடந்து போகிற, வேகமாக நடந்து போகிற, காரில் வேகமாக போகிற. ஆனால் நீ இதெல்லாம் இல்லாமல், செருப்பு இல்லாமல் வெறுங்காலோட நடந்து போகிற, வயல்வெளியில் நடந்து போகிற, ஒரு நிலத்தில் நட தரிசு நிலத்தில் நடந்து போகிற, புல்வெளிகளுக்கு இடையில் நடந்து போகிறேன்னா ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்குது. ஏகப்பட்ட ஆபத்துகள், பாம்புகள், பூரான்கள், விஷப்பூச்சிகள், முள், கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது. சதுப்பு நிலம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த பூமியில் அவ்வளோ ஆபத்து இருக்குது. எளிமையாக வாழ்ந்தாலே ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது. அப்போ இந்த லட்சணத்தில் நீ மேலும் அழிவுகளை நோக்கி அழிவுகளை நோக்கி போகிறது தான் தைரியம், வீரம்னு சொல்லிட்டு நீ வந்து செயற்கையாக அழிவுகளை நோக்கி போயிட்டுருக்க. இயற்கையில் வந்து எல்லாமே பாதுகாப்பு அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க. இயற்கையோடு வாழ்ந்து பாரு, அப்போ தெரியும் எவ்வளோ அழிவு இருக்குன்ட்டு, எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு நினச்சி. இப்போ இதை பார்த்து பயந்து போய் தான் நீ இப்படியெல்லாம் போகிற. இப்போ ஏன் வந்து மனிதர்கள் இந்த மாதிரி இயந்திரங்களை உருவாக்குறாங்க, ஏன் ரோடு போடுறாங்க? நடப்பதில் அவ்வளோ ஆபத்து இருக்குது, அதனால ரோடை போடுறான். நடப்புறதில் நடக்கிறதுல ஒத்தையடி பாதையில் நடக்கலாம், அது ஒரு பாதுகாப்பு. அதே நேரத்தில் வயல்வெளிகளில் நடக்கிறதுல ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது, அதனால தான் விவசாயத்தை விட்டுட்டே வெளியே வரான். பயந்து போய் தான் பயந்து போய் தான் இந்த உலகத்தை உருவாக்குற. நீ ரோடு ஏன் போடுற? இந்த மாதிரி நடக்கிறதுல பாம்பு, பல்லி, செருப்பு இல்லாமல் நடந்து போகிறது, அப்போ பாம்பு, பூச்சி, விஷப்பூச்சி, இப்போ கல் முள்ளுன்னு ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது. அதனால தான் நீ இந்த மாதிரி ரோடெல்லாம் போட்டுட்ருக்குற. இந்த மாதிரி பயந்து போய் தான் இயற்கையோடு வாழும்போது இருக்கிற ஆபத்துகளை பார்த்து பயந்து போய் தான் நீ போயிட்டுருக்க. நீ நினச்சிட்ருக்க இயற்கையில் எல்லாமே பாதுகாப்பானது, இயற்கையில் ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது. இதை பார்த்து பயந்து தான் இப்படி ஒரு வாழ்க்கையை நீ உருவாக்கிட்டு இருக்க. அப்போ கடைசியில் பார்த்தா நாம் உருவாக்குற எதை பார்த்து பயந்து அழிவுகளையும் ஆபத்துகளையும் பார்த்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறதுல ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது, அழிவு இருக்குது. அதை பார்த்து பயந்து போய் தான் நீ வந்து இந்த மாதிரி செயற்கையாக ஒரு உலகத்தை உருவாக்குற. ரோடு போடுற, காரில் போகிற, கடைசியில் பார்த்தா நீ உருவாக்குற செயற்கையான உலகம் இருக்கு பாரு, அது இயற்கையில் நமக்கு இருக்கிற ஆபத்துகளை விட ஏராளமான ஆபத்துகளை உருவாக்கி விட்டது, நோய்களை உருவாக்கி விட்டது, விபத்துகள், மோட்டார் வாகன விபத்துகளை உருவாக்கி விட்டது.
பலவிதமான ஆபத்துகளை உருவாக்கி விட்டது. இதுக்கு இதுவே தேவலாம்ப்பா, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறதே தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இயற்கையவே நம்ம மிஞ்சிட்டோம். நாம் உருவாக்குற உலகம் பல மடங்கு. ஒரு குண்டை போட்டால் ரெண்டு லட்சம் பேர் சாவுறாங்க. இது இயற்கையில் நடக்காது. இயற்கையெல்லாம் ஆபத்து இருக்குது. கல், முள், விஷப்பூச்சி, பாம்பு, பூரா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது. வேட்டையாடுதல், இப்படி வேட்டையாடுதல், இப்படி நிறைய பிரச்சனை, உணவுச் சங்கிலி, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் அதவே மிஞ்சிட்டாங்க மனுஷங்க. மனுஷங்க உருவாக்குன ஒரு உலகம் இருக்குது பாருங்கள். ஒரு குண்டை போட்டால் பத்தாயிரம் பேர் சாவான், செத்து போயிடுவான், பெரிய பள்ளம் விழுந்துடும். அந்த அளவுக்கு மனிதர்கள் உருவாக்கிய ஆபத்துகள் பல மடங்காக இருக்கிறது. அதனால் நாம் ஒழுங்காக வாலை சுருட்டிக்கிட்டு இயற்கையோடு இணைஞ்சி இயற்கையில் கிடைக்கிற ஒரு ஆபத்து இருக்குல்ல, அழிவுகள், ஏ பாதுகாப்பாக வாழணும்னு நினச்சி நம்ம முயற்சி செய்யும்போது இயற்கையிலே நிறைய ஆபத்துகள், அழிவுகள் இருக்குது, அச்சுறுத்தல்கள் இருக்குது. அதை தான் சவாலாக நினச்சி நம்ம போய் அதை எப்படி சமாளித்து பாதுகாப்பாக வாழ்கிறது, நம்ம நோக்கம் பாதுகாப்பாக வாழ்கிறது. இயற்கையிலே நிறைய பிரச்சனைகள், ஆபத்துகள், சவால்கள் அதையெல்லாம் சமாளிச்சுட்டு வாழ்கிறோம் பாருங்கள். அதுதான் வீரம், அதுதான் தைரியம். இயற்கையான தைரியம், இயற்கையான வீரம், இது போதும். இனிமேல் அப்படி தான் நடக்க போகுது இந்த உலகத்தில். இனிமேல் பிறக்கிற பசங்க இயற்கையில் உள்ள சவால்களை எதிர்கொள்வார்கள். இயற்கையில் இருக்கிற, இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிற ஒரு வீரம், ஒரு தைரியம், இயற்கையிலே நிறைய ஆபத்து இருக்குது, அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள்லாம் வந்து அந்த திசையை நோக்கி தான் போவாங்க. இது இப்போ இப்போ இருக்கிறது ஃபெயிலியர், அவ்வளோதான். அந்த உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஃபெயிலியர் ஆக போகுது. அத்தோட மனிதர்கள் இயற்கையோடு இணைஞ்சு இயற்கையில் கிடைக்கிற சவால்கள், நிறைய சவால்கள் இருக்குது இயற்கையில். வறுமை, வறுமையை உணவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் தேவையை தினம் தினம் போக்கணும், இப்படி நிறைய சவால்கள் இயற்கையில் இருக்குது. இனிமேல் அதை தான் இப்போ கடைபிடிக்க போகிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தண்ணிக்காக நம்ம என்ன பண்ணணும்? இன்றைக்கி மோட்டர் போட்டால் தண்ணி வருது, சுவிட்சை போட்டால் மோ தண்ணி வந்துடுது. இன்றைக்கி இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணிக்காக இந்த இயந்திர அறிவியல் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தண்ணி தினசரி நீங்கள் உங்களுக்கு தேவையான தண்ணியை பெறுவதே, தண்ணீரை பெறுவதே பெரிய சவால். உங்களுக்கு தேவையான உணவை பெறுவதே பெரிய சவால். அதை சமைப்பது, வாழ்வதே பெரிய சவால். செருப்பு இல்லாமல் நடக்க வேண்டும், செருப்பே கிடைக்காது இனிமேல். ஸோ இந்த இயந்திர அறிவியல் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது நடப்பதே இனிமேல் பெரிய சவாலாக போகிறது. எப்படி பாருங்கள், சவால் நிறைந்த வாழ்க்கை, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது சவால் இல்லாத வாழ்க்கையா? ஏகப்பட்ட சவால், கடுமையான சவால். அதை பார்த்து பயந்து போய் தான் நீ இப்படி ஒரு செயற்கையான உலகத்தை உருவாக்குற. அப்போ இங்கேயும் ஒரு பெரிய சவால் வருது. இங்கே என்ன சவால்னா, சுவிட்சு போட்டால் தண்ணி வந்துடுது, சமைக்க சாப்பாடு எல்லாமே வந்துடுதுப்பா. சோம்பேறித்தனம் தான் பெரிய சவால். எனக்கு என்ன வேலை, வேலையே இல்லாமல் ஒரு உடம்பு நோய்வாய்ப்பட்டு உடல் பருமன் ஏற்பட்டு பலவீனமாகி அழிந்து போகுது. இப்படிப்பட்ட பெரிய சவால்கள், இதை எப்படி எதிர்கொள்கிறது? இதுக்கு அதுவே தேவையில்லாம், ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு போயிடலாம், நோயோட ஆயுள் குறைஞ்சு போகுது. இதுதான் செயற்கையான உலகில் நாம் உருவாக்கிய சவால்கள். இது தேவையா?